இந்த ஆறாம் அதிகாரம் என்பது வருகைக்கு முன்பாக நடைபெற வேண்டிய சம்பவம். பல காலமாக இது வருகைக்கு பின்னாடி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கிடைச்ச வெளிச்சத்தில் அன்னைக்குள்ள பரிசுத்தவான்கள் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க அன்னைக்கு சொன்னதில் தப்பு இல்லை, ஏன்னா அன்னைக்கு கிடைச்ச வெளிச்சம் அவ்வளோதான். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற காலத்தின்படி இவையெல்லாம் வருகைக்கு முன்பாக சம்பவிக்கணும். ஏன்னு சொன்னால் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் தான் சபை பரலோகத்தில் இருக்கிறது. அதற்கு முன்பாக உள்ளது. ஏன்னா சிங்காசனத்திற்கு முன்பாக, ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக சபை நிற்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஆறாம் அதிகாரத்தில் நடக்கிற சம்பவங்கள் அத்தனையும் வருகைக்கு முன்பாக சம்பவிக்கணும். அதில் குறிப்பாக இந்த ஆறாம் அதிகாரத்தில் ஆறு முத்திரைகள் இருக்கிறது. ஒவ்வொரு முத்திரையும் ஒவ்வொரு காலகட்டத்திலே உடைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதில் இந்த முத்திரை எப்போ உடைக்கப்படும் அப்படின்னா, முடிவு காலம் மட்டும் முத்திரை போடு அப்படின்னு இருக்கு. முடிவு காலம் மட்டும் முத்திரை போடு. அப்போ இந்த முத்திரை எப்போ உடைக்கப்படும்னா முடிவு காலத்தில் உடைக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, அப்பொழுது அடையாளம் என்னன்னா அறிவு பெருகி போகும், ஜனங்கள் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள் அப்படின்னு இருக்கு. இந்த மூணு காரியத்தையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், முடிவு காலம் என்பது எப்போ அப்படின்னு பார்த்தா, நம்ம நேற்றைய தினத்தில் கூட பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்கள் மீண்டும் திரும்பி வருவது கடைசி நாட்களுக்கான ஒரு அடையாளம். அது மட்டுமல்ல, ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுகளுக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனால் கரெக்டாக சொல்லணும்னா இந்த எலக்ட்ரிக் பவர் கண்டுபிடிச்ச பிறகு நமக்கு அறிவு பெருக்கம் ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் ஏறக்குறைய ஐயாயிரத்தி அறுநூறு எழுநூறு வருஷமாக பூமியானது அறிவு பெருக்கம் கிராஜுவலாக இருந்துச்சு. எப்போ அந்த கர எலக்ட்ரிக் பவர் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்களோ அப்பத்துலேருந்து அறிவு பெருக்கம் உச்ச நிலையை அடைய ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு பிறகு ஆராய்ச்சி. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா டெக்னாலஜியுமே குறிப்பிட்ட ஒரு நூற்றி இருபது வருஷத்துக்கு உட்பட்டது தான். அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் அதுக்கு பின்னாடி இருந்ததுக்கும் அதை நீங்கள் எப்படி பிரிக்கலாம்னா, இந்த எலக்ட்ரிக் பவருக்கு முன்னாடி, எலக்ட்ரிக் பவருக்கு பின்னாடி அப்படி பிரிக்கலாம். அத்தனையும் இவ்வளோ தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அசுர வளர்ச்சிம்பாங்க. இந்த குறிப்பிட்ட அந்த நூறு வருஷத்துக்குள்ளே தான் நடந்திருக்குது. ஸோ இது ஒரு அறிவு பெருக்கத்தின் காலம். அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சியின் காலம். ஒரு காலத்தில் நம்ம இங்கிருந்து வானத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக வானத்திலேருந்து பூமியை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பூமியில் நடக்கிற சம்பவங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த முத்திரைகள் எல்லாம் கடைசி காலத்தில் உடைக்கப்பட வேண்டியது. ஏன்னா அங்கே வசனம் தெளிவாக சொல்லுது, முடிவு காலம் மட்டும் அப்படின்னு. இப்போ ஆறாம் அதிகாரத்தில் முத்திரை உடைக்கப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வந்த பிறகு நடக்கிற சம்பவங்கள் இது, கடைசி காலத்துக்குரியது, முடிவு காலத்துக்குரியது. இப்போ அதில் முதலாவது முத்திரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலேயே உடைக்கப்பட்டது. எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு? இப்போ அந்த முதல் ரெண்டு முத்திரையை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா நம்ம இனி நடக்க போகிறத பார்க்கணும். ஆனால் அதோட இன்ட்ரொடக்ஷனை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலேயே அந்த வெள்ளை குதிரை, குதிரைனா என்ன அப்படின்னா, சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தின் நான்காவது வசனத்தில் குதிரைகள் என்பதற்கு ஆவிகள்னு இருக்குது. அங்கேயும் நாலு குதிரை இருக்குது. இதே மாதிரி தான் சிவப்பு, கருப்பு, அப்புறம் புள்ளி புள்ளியாய் உள்ளது, வெள்ளை நிறம் நாலு இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வெள்ளை, சிகப்பு, கருப்பு, மங்கின நிறம் உள்ளது அப்படின்னு இருக்கும். இது எல்லாமே நாலு குதிரை, அங்கேயும் நாலு குதிரை இருக்கும். ரெண்டும் ஒன்று தான். அங்கே உள்ளது வேற ஒரு விஷயம், இங்கே உள்ளது வேற ஒரு விஷயம். ஆனால் குதிரை என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் நான்கு ஆவிகள்னு அர்த்தம். அதில் ஒன்று, முதலாவது வெள்ளை கலர் குதிரை என்பது பூமியிலே சமாதானத்தை கொண்டு வரக்கூடியது. அதுலேயும் அது என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். இது எதை பற்றினது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், பதிமூணாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் மேலும் பரிசுத்தவான்கள் ஏழாம் வசனத்தில் மேலும் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் ஜாதிகள் மேலும் பாஷைக்காரர் மேலும் அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதுன்னு இருக்கு. எதை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆன்டி கிரைஸ்டுடைய கிங்டம், அரசாட்சியான இந்த பூமியில ஆரம்பிக்கும் போது, அதாவது அதுக்கான ஒரு அறிவிப்பு வரும்போது எப்படி வரும்னா, வெள்ளக்கலர் குதிரையில் வரும் அப்படின்னு இருக்கு. அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. கிரீடம்னா ஆளுகை, நம்ம எல்லாருக்கும் தெரியும் கிரீடம் என்பது ஆளுகை. அப்போ ஆன்டி கிரைஸ்டுக்கு ஒரு கிரீடம், ஆளுகையும் கொடுக்கப்படும். அது எப்போ தொடங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளை கலர் குதிரை வருகிறது அப்படின்னு இருக்கு. இது எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய ஆன்டி கிரைஸ்ட் கிங்டம், நேற்று கூட நான் உங்களுக்கு அதை பற்றி பேசியிருந்தோம். பத்து கொம்புகள் அப்படின்னு சொல்லி பத்து நாடுகளை குறித்து சொல்லியிருந்தோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு ஆச்சரியப்படுகிற விதமாக சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. சமாதானத்துக்கான நோபல் பரிசு இதுவரைக்கும் ஒரு நாட்டுக்கு கொடுத்ததே கிடையாது. மனுஷனுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. சமாதானத்துக்கான நோபல் பரிசு மனுஷனுக்கு தான். ஏன்னா மனுஷன் தான் என்ன பண்ண முடியும், ரெண்டு பேருக்கு நடுவில் சமாதானம் பண்ண முடியும். ஒரு நாடு பண்ணாது. அப்படி நாடே பண்ணாலும் அதில் யாரோ ஒரு தலைவர் பண்ணுவார். இப்போது அமெரிக்காவில் பண்ணும்போது ஒபாமாவுக்கு கொடுத்தாங்க, பாலஸ்தீனத்தில் யாசர் அராஃபாத்துக்கு கொடுத்தாங்க, அப்புறம் லூயி நம்ம பர்மாவில் பண்ணும்போது அந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்க. இது வரைக்கும் எந்த நாட்டுக்கும் கொடுத்ததில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நாட்டுக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு, அதுவும் யூரோப்பியன் யூனியனுக்கு கொடுத்தாங்க. அதோட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் ஆன்டி கிரைஸ்ட் கிங்டம் எப்படி பூமிக்குள்ள நுழையுங்கிறத இப்போ வெளிப்படுத்தல எப்படி உங்களுக்கு வெள்ளை கலர் குதிரை வந்தது உள்ளே வந்ததுன்னு இருக்கு இல்லையா, அது எப்படி வந்ததுங்கிறத வெளிப்படையாகவே தானியேல் பதினொன்று இருபத்தொன்னுல இருக்கும். அங்கே வாசிச்சிங்கன்னா, அவன் ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான், அவனுக்கு ராஜ்யபாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள், ஆனாலும் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளுவான் இருக்கு. சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளுவான். வசனம் சொன்னபடியே துல்லியமாக சமாதானமாக ஆன்டி கிரைஸ்டுடைய கிங்டம் பூமிக்குள்ள நுழைஞ்சிருச்சு. அமெரிக்காவுக்கு கிடைக்காத சமாதானத்துக்கு, ஏன்னா அமெரிக்கா தான் எழுபது வருஷம் சமாதானம் பண்ணியிருக்கு பூமியில பல நாடுகளுக்கு. அவங்களையே ஜனாதிபதிக்கு தான் கொடுத்தாங்க, நாட்டுக்கு கொடுக்கல. எத்தனையோ நாடு சம நார்வே வந்து சமாதானத்துக்கானவே ஒரு நாடு, அந்த நாட்டுக்கும் கொடுக்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்பவே முதலாவது முத்திரை உடைக்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்தே இந்த பத்து கொம்புகள் பத்து நாடு தான் வரப்போகிற ஆன்டி கிரைஸ்டுடைய கிங்டம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேதத்தினுடைய அடையாளத்தோடு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போ சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுத்த பிறகு அதை எடுத்து கன்ஃபர்மேஷன் ஏன் எதுக்குன்னு சொல்கிறேன்னா, பல வருஷங்களுக்கு முன்பாக ஒரு வேத ஸ்காலர் ஒருத்தர் டாக்டரேட் பண்ணவங்க தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு, இந்த ரிசர்ச் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்குறோம், நீங்கள் இந்த யூரோப்பியன் யூனியன்னு சொல்கிறீங்க, இதை தவிர வேறு ஏதாவது இருக்கும் கொஞ்சம் பாருங்கள், நாங்கள் வேற ஒரு வகையில் ஆராய்ச்சி பண்ணுறோம். நாங்கள் நான் சொன்னேன், நான் அப்படி பார்க்குறதில்ல, பைபிள் வசனத்தோட எது ஒத்து போதோ அதை நான் எடுத்துக்கிறேன், எனக்கு ஆவியானவர் எது நடத்துகிறாரோ அப்படி தான் எடுக்கிறேன்னு. அப்புறம் அந்த ஸ்காலர் கொஞ்ச நாளில் இறந்துட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இந்த சம்பவங்கள்லாம் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பித்த பிறகு ஆண்டவர் எனக்கு உறுதிப்படுத்தினார், இதுதான் அந்த வர வேண்டிய கடைசி பத்து நாடு, அவர்கள் வந்து விட்டார்கள். அதற்கான முதல் அடையாளம் அவர்களுக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாடுகளை தங்கள் கண்ட்ரோல் கொண்டு வராங்க. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை எதனால் அப்படின்னு கேட்டால் வெரி சிம்பிள், உக்ரைன் யூரோப்பியன் யூனியனோட சேர்ந்துக்குச்சு, அவ்வளோதான். உக்ரைன் அடுத்து நேட்டோவோட சேர போகுது, ரஷ்யா சேரக்கூடாதுன்னு சொல்லுது, அவ்வளோதான். இந்த அடிப்படை இந்த பிரச்சனைக்கு பேஸ் யாரில் இருக்கிறான்னு பார்த்தா யூரோப்பியன் யூனியன் தான் இருக்கும். யூரோப்பியனுடைய பிளான் என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக உலக நாடுகள் எல்லாத்தையும் அது கண்ட்ரோல் கீழே கொண்டு வர்றது. அந்த பதிமூணாம் அதிகாரத்தில் மாத்திரம் மூணு வகையில் கொண்டு வருவாங்க. அதை இப்போ முதலாவது வகையை அது கையாண்டுகிட்டு இருக்குது, அவ்வளோதான். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தொம்போது நாடு அதுக்கிட்ட போயிட்டாங்க. இன்னும் இப்போ நாலு நாடுகள் எழுதி கொடுத்துருக்குறாங்க சேர போகிறோன்னு சொல்லி. கொஞ்சம் கொஞ்சமாக ஐரோப்பா முழுக்க அங்கே போன பிறகு அடுத்து அவங்க ஆசியாக்குள்ளே வருவாங்க. ஐரோப்பாவை அக்ரிமெண்ட் வழியாக, நீங்கள் தானியேல் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நீங்கள் இருபத்தி ஏழாவது வசனம் வாசித்து பாருங்க, அவர் ஒரு வாரமும் அநேகருக்கு உடன்படிக்கையை ஏற்படுத்தின்னு இருக்கும். இப்போ அந்த உடன்படிக்கையை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ முடிவில் அந்திகிறிஸ்து ஆட்சியில் அந்த உடன்படிக்கை உறுதிப்படுத்தப்படும். அதுக்கான பேஸை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இப்போ அவங்க அமெரி ஐரோப்பா முழுக்க உடன்படிக்கையை முடிச்சுட்டு அடுத்து யுத்தத்தை கையில் எடுப்பாங்க. யுத்தத்தின் வழியாக ஒரு உலகத்தை முழுசாக பிடிப்பாங்க, மீதி மதத்தின் வழியாக பிடிப்பாங்க. இந்த மூணும் வெளிப்படுத்தல் பதிமூணுல இருக்கும். இப்போ அதுக்கான முதல் ஸ்டெப்பில் தான் ஐரோப்பியன் யூனியன் இருக்கு. ஸோ இப்போ அவங்களுக்கான முதல் முத்திரை உடைக்கப்பட்டாகி விட்டது.